நான்லாம் வந்து ஒரு நடுநிலை பார்வையாளருங்கிறதையெல்லாம் தாண்டி இப்ப நான் நான் மோடி பக்தே ஆயிட்டேங்க.
ஓ ரசிகையா? அவர் பெரிய மைக்கேல் ஜாக்சன், அவருக்கு ஒரு ரசிக விட்டா ரசிகர் மன்றமே வைப்பீங்க போல் இருக்கே.
நான் மோடி ஆமா, நான் பாஜக கட்சி அப்படிங்கறதெல்லாம் விடுங்க, மோடி.
வெளிப்படையாவே சொல்றீங்க.
என்ன உளறுகிறாய்?
உளரவில்லை மன்னா.
இவங்க வந்து வேணும்ட்டு திட்டமிட்டு செஞ்சாங்க பஹல்காம்ல. இல்லைன்னா அது எப்படி அவ்வளவு நேரம் இருந்திருக்குமா? தீவிரவாதிகள் வந்தாங்க, கேள்வி கேட்டாங்க, ஒன்னொன்னா சுட்டாங்க, ஆனா ஆர்மி வரவே இல்லை, போலீஸ் வரவே இல்லை அப்படின்னு ஒரு கான்ஸ்பிரசி தேரி. அடுத்த தேரி, அது எப்படி எலெக்ஷன் எங்கேயாச்சும் வரும்போது மட்டும் இங்க வந்து அவங்க அப்படின்னு ஒரு கான்ஸ்பிரசி தேரி.
பீகார் தேர்தல் நடந்ததுனால
இன்னொரு தேரி, இது வந்து பாகிஸ்தானோட போர் வரணுங்கிறது இவங்களுடைய மத்திய அரசுடைய ஒரு அரசியல் சூட்சுமம் அப்படின்னு ஏதேதோ சொன்னாங்களா?
என்னடா கோரசா துப்புறீங்க?
எல்லாத்துக்கும் ஆப்பு வாயிலேயே ஆப்பு வச்சாரு.
என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா?